TNPSC ஒரு முக்கியமான செய்தி வெளியீட்டை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp குரூப் லிங்க், அது Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணையுங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப்ன்ற லிங்க்கை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி புதிய அரசு வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். TNPSC மூலமாக தமிழக அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற பல்வேறு அரசு வேலைவாய்ப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பை வந்து அவ்வப்போது வெளியிட்டு வராங்க. அந்த அறிவிப்பு படி வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள், கல்வி தகுதி உள்ளிட்ட பல்வேறு தகவலையும் TNPSC வந்து வெளியிட்டு வராங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா 149/2025ன்ற நம்பரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் படி வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகளுக்கான சேவைகளை இணைய வழியில் வழங்கும் விதமாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுக்களை இணைய வழியில் பெறும் வசதி தேர்வாணையத்தால் தற்பொழுது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேர்வர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுக்கள் மற்றும் முதல் மேல்முறையீட்டு மனுக்களை இணைய வழியில் https://rtionline.tn.gov. என்ற இணையதளம் மூலமாக சமர்ப்பிக்கலாம். தேர்வர்கள் இந்த இணைய வழி சேவையை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தேர்வர்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் மனுக்கள் மற்றும் முதல் மேல்முறையீட்டு மனுக்களை தேர்வாணையத்திற்கு கையுறை மூலமாக தபால் மூலம் அனுப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். அதாவது RTI மூலமாக தகவல்களை, மனுக்களை நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக தான் வந்து அனுப்பணும். தபால் மூலமாக வந்து அனுப்பதை வந்து தவிர்க்குமாறு TNPSC வந்து பார்த்திங்கன்னா செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் TNPSC, TRB, TET உள்ளிட்ட தேர்வு சம்பந்தமான அனைத்து தகவல்களும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். Thanks for வாட்சிங் this video.